என்னங்க, கிறிஸ்துமஸ் நியூ இயர் நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோமா? இந்த ஓடிக்கொண்ட ஓட்டத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு நாம ஓடுவோம். எதை நோக்கி நாம ஓடிக்கொண்டு இருக்கிறோம்? நாம் ஓடுற ஓட்டத்துல கொஞ்சமாவது அர்ப்பணம் இருக்கிறதா, ஒப்புவித்தல் இருக்கிறதா என்று நாம யோசிக்கணும். ஓடுற ஓட்டத்துல அர்ப்பணம் இல்லாம ஓடி புண்ணியமே இல்லை. அதான் சொல்லுவாங்க, லக்கை நோக்கி ஓடலைன்னா ஓடுற ஓட்டம் வேஸ்ட். நம்ம ஓடுற ஓட்டம் ஒரு லக்கு, ஒரு குறிக்கோளோட ஓடுனாதான் ஓட முடியும். இல்லைன்னா நம்ம ஓடி பயணம் செஞ்சு பிரயோஜனம் இல்லாம அது ஒரு வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில அந்த அர்ப்பணம், அந்த இலக்கை நோக்கி ஓடுகின்ற ஓட்டம் இருக்கிறதா சற்று நிதானித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, ஒரு உண்மை காரியம் ஒன்று. 2011ஆம் ஆண்டு ஒலிம்பிக் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே 12 நபர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதிலே 5வது வரிசையிலே ஜமாய்க்கா நாட்டிலிருந்து வந்த ஒரு மனுஷன் உட்கார்ந்திருக்கிறார். ஒலிம்பிக் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக கன் ஷாட் பண்றதுக்கு ஒரு வினாடிக்கு முன்னாடி அந்த மனுஷன் ஓடிட்டார். அதனால அந்த போட்டியை நிறுத்தி அந்த மனுஷனை டிஸ்குவாலிஃபைட் பண்ணாங்க. டிஸ்குவாலிஃபைட். பனியனை கலத்திட்டு அழுறான். ஒருவேளை தோத்திருந்தா கூட அவ்வளவு வேதனைப்பட்டிருக்க மாட்டான். ஆனா பனியனை கலத்தி அழுறான். ஏன்னா அந்த விளையாட்டிற்கு அவன் தகுதி இல்லாதவன் என்கின்ற பெயர் அவனுக்கு சூட்டப்படுகிறது. அழுததோட மாத்திரம் இல்லாது தொடர்ந்து போராடினா 2012ஆம் ஆண்டு அதே 12 வரிசையில அதே 5வது நபராக ஜமாய்க்கா நாட்டுல இருந்து வந்த மனுஷன் உட்கார்ந்திருந்தான். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஆயத்தமானது. ரொம்ப கவனமா இருக்கிறான், கன் ஷாட்டுக்கு முன்னாடி கிளம்பிடணும் அப்படின்னு. அவன் நான் வெற்றி பெறணும் அப்படின்னு ஓடல, இவ்வளவு நேரத்துக்குள்ள ஓடணும்னு சொல்லி அவன் ஆயத்தப்பட்டான். கன் ஷாட் பண்ணப்பட்டது. கண்ணமைக்கு நொடியில ஓடி முடிச்சான். World record 9.58 வினாடி Usain Bolt. இன்னைக்கு இந்த மனுஷனை தெரியாத ஒருத்தரும் கிடையாது. வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணது யார் அப்படின்னு கேட்டா Usain Bolt அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை இவர்கிட்ட போய் இன்டர்வியூல கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு காரியம், அன்னைக்கு என்னை வெளியே அனுப்பின உடனே நான் போய் நின்ன இடம் கிரவுண்டு, நான் கிரவுண்ட்ல போய் தினமும் நின்னேன் அப்படின்னு சொன்னான். ஒருவேளை இவர் அழுது கொண்டு ஐயையோ வேதனையே என்று சொல்லி கொண்டு இருந்திருந்தார்னா இவரால் ஜெயிச்சிருக்க முடியாது. ஒன்னே ஒண்ணுதான் பண்ணார், தன்னை முழுசுமா அர்ப்பணித்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட அர்ப்பணிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
வேதத்துல சொல்லப்பட்டுள்ள போல சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லுது. ஒருவேளை நாம் எப்படி இருக்கிறோம் சற்று சிந்தித்து பார்ப்போமா? கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமீன்.